கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன்ல சரத்குமார் டூயல் ரோல்ல நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் நாட்டாமை. தமிழ்ல பல சாதனைகள் படைச்ச நாட்டாமை படம் மற்ற லாங்குவேஜஸ்லயும் ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்துல டீச்சர் கேரக்டர்ல நடிச்சவங்க தான் ராணி அப்படின்ற ரக்ஷா. கொழுக்கு முழுக்குன்னு இருந்த இந்த ஆக்ட்ரஸ் நாட்டாமை படத்துல அட்டகாசமா நடிச்சிருப்பாங்க. ஒரே படம் மூலமா ஓவர் நைட்ல ஃபேமஸ் ஆனவங்க தான் நாட்டாமை பட டீச்சரான ரக்ஷா. ராமராஜன் ஹீரோவா நடிச்ச வெள்ளுப்பாட்டு அப்படின்ற படத்துல ஹீரோயினா சினிமாவில் அறிமுகமானாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா பட வாய்ப்பு வராததுனால கிளாமர் ரூட்க்கு மாறின அம்மணி தமிழ், தெலுங்கு அண்ட் மலையாள படங்கள்ல கிளாமர் பாட்டுக்கு டான்ஸ் ஆனாங்க. ஜெமினி படத்துல விக்ரம் கூட சேர்ந்து ஓப்போடு பாட்டுக்கு இவங்க போட்ட ஆட்டத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. பட வாய்ப்பு கம்மியானதுக்கு அப்புறமா ஹிந்தி பட ப்ரொடியூசரான பிரசாந்த் பூராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமா விட்டு போயிட்டாங்க. கடைசியா விக்ரம் பிரபு நடிப்புல டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆன பக்கா அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அப்புறம் சீரியல்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ண ஆக்ட்ரஸ் ரக்ஷா வம்சம், நந்தினி, சீதாராமன் பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட லேட்டஸ்ட் போட்டோ சோஷியல் மீடியாக்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நாட்டாம படத்துல வந்த டீச்சரா அது அப்படின்னு நெட்டிசன்கள் வாய்ப்புல வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட பொண்ணு தார்னிகா அப்படிங்கிறவங்க தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருக்காங்க. விஜயகாந்த் பையன் நடிப்புல உருவாகி இருக்கிற கொம்பு சீவி அப்படின்ற படத்துல விஜயகாந்தோட பையன் சண்முக பாண்டியனுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இந்த படம் சீக்கிரமா திரைக்கு வரப்போகுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.